Hi செல்லக்குட்டீஸ், welcome to our channel Hifi Papa. Tamil மெய்யெழுத்துக்கள் 18, இக்கு முதல் இன்னு வரை. வாங்க பார்க்கலாம். இக் முறுக்கு, முறுக்கு. இங் சங்கு, சங்கு. இச் பச்சைக்கிளி, பச்சைக்கிளி. இஞ்ச் அஞ்சலகம், அஞ்சலகம். இட் முட்டை, முட்டை. இன் நண்டு, நண்டு. இத் மத்தளம், மத்தளம். இந் பருந்து, பருந்து. இப் பப்பாளி, பப்பாளி. இம் காந்தம், காந்தம். இ தேங்காய், தேங்காய். இர் சர்க்கரை, சர்க்கரை. இல் சேவல், சேவல். இவ் செவ்வாழை, செவ்வாழை. இல் நீர்வீழ்ச்சி, நீர்வீழ்ச்சி. இல் பள்ளி, பள்ளி. இர் நாற்காலி, நாற்காலி. இன் மான், மான்.
தமிழ் மெய்யெழுத்துக்கள் 18. க் ங் ச் ஞ் ட் ண் த் ந் ப் ம் ய் ர் ல் வ் ள் இல் ர் ன். ஓகே செல்லக்குட்டீஸ், thanks for வாட்சிங். Subscribe our channel Hifi Papa.